திருப்பத்தூரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் முடிந்தது. சாலையில் கிடந்த குப்பைகளை அப்புறப்படுத்திய முன்னாள் அதிமுக மாவட்ட சேர்மன் பொதுமக்கள் பாராட்டு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் இன்று முதல் மக்களை சந்தித்து வருகிறார். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்தார். எடப்பாடியாரை பார்ப்பதற்காக திரளான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று அதிமுக பொதுச் செயலாளருக்கு வரவேற்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்நிலையில் மக்கள் பயன்படுத்திய குடிநீர் பாட்டில்கள், உணவுப் பொருட்கள் இந்நிலையில் மக்கள் பயன்படுத்திய குடிநீர் பாட்டில்கள், உணவுப் பொருட்கள் மட்டைகள், காகிதங்கள் என அந்த பகுதி முழுவதும் குப்பையாக காட்சியளித்தது. இதனையடுத்து நிகழ்ச்சி முடிந்ததும் உடனடியாக குப்பை அகற்றும் உபகரணங்கள் கொண்டு சிவகங்கை மாவட்ட அதிமுக முன்னாள் சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் அதிமுக நிர்வாகிகளுடன் இணைந்து குப்பைகளை அப்புறப்படுத்தி அந்த பகுதியில் உள்ள அனைத்து குப்பைகளையும் பைகளில் சேகரித்து வெளியேற்றினார். இதனை பார்த்த பொதுமக்கள் பாராட்டியபடி சென்றனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த பொன்மணி பாஸ்கரன், கடந்த 4 வருடங்களாக கரைபிடித்து கிடக்கும் தமிழகத்தை எங்கள் தலைவர் சுத்தப்படுத்துவார். தற்பொழுது நாங்கள் திருப்பத்தூரை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என பேசினார்.
இன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர், நாளைய தமிழக முதல்வர், விவசாயிகளுடைய காவலர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து மக்களுடைய கோரிக்கையோடு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த தொகுதியை மீட்க வேண்டும் என்பதற்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உறுதிமொழியோடு வருகை தந்தார்கள். அவர்கள் வந்த இடத்துல கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று அவருடைய பேச்சை கேட்ட வண்ணம் இருந்தார்கள். தலைவர் சென்ற பின்பாக பொதுமக்கள் அத்தனை பேரும் குடிநீர் பாட்டில், பேப்பர், பல்வேறு குப்பை கூலங்களாக இருந்த அந்த இடத்தை எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் அத்தனை பேருமே சுத்தப்படுத்தினோம். எங்களுடைய நோக்கம் ஒன்றுதான், தூய்மை பணியாளருடைய சிரமம், அவருடைய கஷ்டம் என்பதை நாங்கள் இன்று புரிந்து கொண்டோம். அவர்கள் இந்த குப்பையை அள்ளுவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், அந்த வேதனையை நாங்களும் பங்கு கொள்ள வேண்டும். உண்மையான மக்கள் மீது அன்பு கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நாங்கள் பங்கு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மொத்தத்தையும் நாங்கள் சுத்தப்படுத்தி இருக்கின்றோம். எங்கள் தலைவர் வைத்த இந்த பாதம் புண்ணிய பாதம், எதிர்காலத்திலே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை மீட்போம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இன்று நாங்கள் எம் மக்கள் பணி செய்து வருகின்றோம். இன்றைய தினம் நாங்கள் சுத்தப்படுத்தியது எதிர்காலத்திலே தமிழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கரைபடிந்த ஆட்சியில் இருந்து எங்களுடைய தலைவர் சுத்தப்படுத்துவார் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணம் தான் இது.
மக்களை காப்போம்,
தமிழகத்தை மீட்போம்.
மக்களை காப்போம்,
தமிழகத்தை மீட்போம்.